வணக்கம், welcome to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா பிரியாணி கத்திரிக்காய். அதாவது கல்யாண வீடு, முஸ்லீம் வீடு எல்லாத்துலேயும் பிரியாணியோட சைட் டிஷ் ஒன்று கொடுப்பாங்க இல்லைங்களா கத்திரிக்காயில். அந்த கத்திரிக்காய் தான் இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் இதை லைட்டாக சூடு பண்ணோம்னா நமக்கு பவுட்ரு பண்ண ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. இது நல்லா கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ இந்த அளவு வறுபட்டால் போதும், இதை எடுத்துக்கலாம். அதே கடாயிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ எள்ளு நல்லா பொரியட்டும். இப்போ எள்ளு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சாச்சுங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியுது. அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம். எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். இது தனி மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ இதில் மூணு பச்சை மிளகா கீத்து பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணியில் வெட்டி வச்சுருக்கேன் கத்திரிக்காய். இப்போ நான் முந்நூற்றம்பது கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா எண்ணெயில் நல்லா கோட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு முறை நல்லா கலரி விட்டுட்டு அப்படியே இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே வதங்கட்டுங்க.
இப்போ எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து பொடி பண்ண எள்ளும் வேர்க்கடலையும் இதை வந்து சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் பொடி பண்ணி தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் விழுதாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் இந்த எள்ளும் வேர்க்கடலையும் இந்த கத்திரிக்காவோட சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, ஒன்று சேர வதங்கியிருக்கு. இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி இதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த புளி தண்ணி நம்ம போட்ட வேர்க்கடலை, எள்ளு பவுடர், கத்திரிக்காய் எல்லாம் ஒன்று சேர நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நல்லா ஓரம்லாம் எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே கத்திரிக்காய். இப்போ நமக்கு சுவையான Briyani kathirikai ரெடி.
Briyani kathirikai சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.